ஸ்டாலின் சொல்லுகிறார் வக்ஃபு தீர்மானம் கொண்டு விடப்படுகிறது பாராளுமன்றத்திற்கு ஒன்றரை நிமிடம் தான் பேசினார் தம்பித்துறை என்று பேசுகிறார் ஒன்றரை நிமிடம் பேசினால் என்ன ஒன்றரை மணி நேரம் பேசினால் என்ன உன்னோடு டில்லியிலே பேரம்பேசி பேசிவிட்டு வந்து எடப்பாடி தன்னுடைய கட்சிக்காரனை வக்ஃபுவுக்கு முஸ்லீமுக்கு ஆதரவாக வாக்களி அரசாங்கத்துக்கு எதிராக வாக்களி என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் இதை விட என்ன செய்ய முடியும் நீ செய்வாயா அதை எடப்பாடி செய்திருக்கிறார் எடப்பாடியை வியந்து நான் பார்த்த இடங்களில் ஒன்று அந்த ஏழரை சதவீத ஒதுக்கீட்டை அரசுப் அரசு பள்ளிக்கூடத்தில் படித்தவனுக்கு இப்படி ஒரு யோசனை வந்து செய்திருக்கிறார் என்று போல் அவருடைய குடிமராமத்தை நான் வியந்து பார்த்தேன் பழைய வரலாற்றில் உள்ள குடிமராமத்து உயிர்ப்பிக்கப்பட போகிறது அதற்குள் ஆட்சி முடிந்து விட்டது அதே மாதிரி அமித்ஷாவோடு ஒரு பக்கம் பேரும் பேசிக்கொண்டு இன்னொரு பக்கம் முஸ்லிம்களுக்கு ஆதரவாக முஸ்லிம்களம்கு வாக்களிப்பதில்லை என்று தெரிந்த பிறகும் தம்பித்துறையை விட்டு நீ வந்து பக்பூவில் பிஜேபிக்கு எதிராக வாக்கடி என்று சொல்கிறார் என்றால் மென்று முழுங்க முடியவில்லை திமுகவார் திமுகவார் இது முஸ்லீம்களுக்கு புரியாது என்பது வேறு மென்று முழு முழுங்க முடியவில்லை ஒன்றரை நிமிஷம் பேசினார் என்று சொல் ஒன்றரை நிமிஷம் பேசினார் வாக்களவா எய்த்து வாக்களித்திருக்கிறேன் ஏற்கனவே சில தப்புக்கள் எல்லாம் கூட்டணி ஆட்சி காலத்தில் இருந்தன அவர்களுக்கு வாக்களித்து விட்டார்கள் இப்பொழுது சரியான நிலையை எடுத்து விட்டார்கள் அதே மாதிரி இப்பொழுது சொல்லுகிறார் அமித்ஷா பக்கத்தில் உட்கார்ந்திருக்கிறார் இந்த கூட்டத்தை அமித்ஷா நடத்துகிறார் தானே நடத்த வேண்டும் எடப்பாடி நான் தான் முதலமைச்சராக இருப்பேன் என்று அவரே சொல்லிக்கொள்வதை விட ஒரு உள்துறை அமைச்சராக இருக்கிறவர் நான் அதிகாரம் செய்கின்றேன் என்று சொல்லுகிறவர் எடப்பாடி தலைமையிலே தான் இந்த ஆட்சி அமையும் என்று சொல்வது பெருமையாக சிறுமையாக அதை எடப்பாடியை சொல்லிக்கொள்வதில் என்ன பெருமை இருக்கிறது ஒரு ஆளுங்கட்சி அவருடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு விட்டது எல்லா இடத்திலும் நாங்கள் தலைமை ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் எடப்பாடி தலைமை என்பதை அந்த கட்சி ஏற்றுக்கொண்டு விட்டது அதை அவர் அறிவிக்கிறார் இங்கே அவர் பேசி என்ன செய்ய போகிறார் நூறாயிரம் கூட்டத்தில் பேசலாம் எடப்பாடி ஒரு காலத்தில் கருணாநிதி முதலமைச்சராக வர முடியுமா என்கின்ற அளவுக்கு சீட்டு குறைந்து விட்டது திமுகவில் இந்திரா காந்தியை விட்டு சொல்ல நாங்கள் தோற்றாலும் எண்ணிக்கை குறைந்தால் காங்கிரஸ் எண்ணிக்கை கூட வந்து திமுக எண்ணிக்கை குறைய வந்தாலும் கருணாநிதி தான் முதலமைச்சர் என்று சொல்ல சொல்லலாம் அப்பொழுது கூட்டணி இப்பொழுது கூட்டணி இல்லை அந்த அந்த தெளிவெல்லாம் முன்னும் கிடையாது அதில் சரியாகத்தான் இருக்கிறார் இப்பொழுது அவர் பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிறார் உனக்கு வெட்கமாக இல்லையா என்று கேட்கிறார் எதுக்கு வெட்கப்பட வேண்டும் வக்ஃபுக்கு எழுத்து ஓட்டு போட்டுவிட்டு வந்திருக்கிறார் அவருக்கு பக்கத்தில் அமித்ஷா உட்காந்துருக்கிறார் ஏன் வக்ஃபுக்கு ஓட்டு எனக்கு சார்பாக போடாமல் முஸ்லீம்களுக்கு சார்பாக போட்டா என்று கவலைப்பட வேண்டியவர் அமித்ஷா பெருமைப்பட வேண்டியவர் எடப்பாடி ஓட்டு எதிராக போட்டு விட்டு வந்து கூட்டணி பேசவுனால் முடியுமா நீ எல்லாம் பேசுகிற உனக்கு எழுதி கொடுத்ததை பேசுகிறேன்